Australia Sydney நகரில் உள்ள போண்டி பீச்சில் தாக்குதல், பதினாறு பேர் பலி. இரண்டு Pakistan நாட்டை சார்ந்த தந்தை மற்றும் மகன் போலீசாரால் சுட்டுப்பிடிப்பு. உலகளவில் பெரிய பிரச்சனையாகும் இந்த பிரச்சனை Pakistan இற்கு எவ்வாறு சேரும்? Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. India காலங்காலமாக சொல்லின்றது Pakistan தான் உலகத்தின் டெரர் ஏற்றுமதி ஹப்புன்னு. ஆனால் Pakistan எப்பயும் உதவுறது அமெரிக்கா. காரணம் they want to contain and curtail India India அதனால தான் சுதந்திரம் வாங்கும்போதே அப்பத்தி இம்பீரியலிசம் பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்டது Pakistan. ஏனென்றால் Pakistan நாடு உருவானும் ஜின்னா கூட ரொம்ப வருஷமாலாம் கேட்கல, திடீர்னு கேட்க ஆரம்பிச்ச உடனே கொடுத்துட்டாங்க. உலகத்திலேயே பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு நாடு கிடைச்சதுன்னா அது Pakistan தான். காரணம் they want to control India and அப்போ சைனாவும் கம்யூனிஸ்ட் ஆகிடும் தெரியும். ஏனென்றால் கம்யூனிஸ்ட் சைனாவிற்கும் அதாவது மாசேதுங்குக்கும் ஷாங்கை ஷேக்குக்கும் பெரிய சண்டைகள் நடந்தது. அதனால் சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருக்கவே ஒரு கேந்திர முக்கியத்துவம் பாயிண்ட் வேணுன்றதுனால Pakistan ஐ உருவாக்குனாங்க. பட் Pakistan ஒரு ஜனநாயகம் இல்லாமல் தீவிரவாத ஆதரவு நாடாக ஆரம்பத்துலேருந்தே இருந்ததுனால நமக்கும் நிறையா பிரச்சனை கொடுத்தாலும் Pakistan ஏ நிறையா சிக்கல். ஜியா உல் ஹக் காலத்தில் தான் India to be bleed with thousand கட்ஸ்லாம் வித விதமாக சொன்னாங்க. இப்போ கூட அதெல்லாம் வச்சு துரந்தர் படம் பெரிய ஹிட், அது தனி. அப்படி இருக்கும்போது அந்த Pakistan நாட்டை சேர்ந்தவர்கள் அதில் இருந்திருக்காங்க. அவங்க ஆப்கானிஸ்தான் நாட்டை சார்ந்தவர்கள் Pakistan சொன்னாலும் யாரும் நம்பலை. இதுலேயே நிறைய பேர் அமெரிக்கன் இப்போ ஆஸ்திரேலியன் போலீஸை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. Because அவர்கள் ஆயுதம் இருந்தால் அவங்கள சீக்கிரத்தில் யூஸ் பண்ணுறதில்ல, பலி எண்ணிக்கை அதிகம். Benjaminnetanyahu தீவிரமாக களத்தில் இறங்கியிருக்கார். நீங்கள்லாம் பா palestine ஆதரவாக செஞ்சீங்க, யார் யார் palestine ஆதரவாக செஞ்சீங்களோ இப்போ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நிலைமை தான் வரும்னு அவர் அவஸ்தையில் திருப்பி அடிக்கிறார். இந்தியாவாவது அமைதி பூங்கா, எதாக இருந்தாலும் அமைதியாக வேடிக்கை பார்க்கும். Israel எப்படி அங்கே நாளைக்கு சண்டை வரும்னா இன்றைக்கி அந்த இடத்த காலி பண்ணுற நாடு Israel. அவங்களுடைய டிப்ளமேட்டிக் எல்லா விஷயத்தையும் இப்போ தீவிரமாக பயன்படுத்துவாங்க. விளைவு பல சிக்கல்கள். இது போன்ற தீவிரவாத தாக்குதல் ஒட்டுமொத்தமாக Pakistan உக்கும் சரி பாலஸ்தீனுக்கும் சரி மிகப்பெரிய சிக்கல்களை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மாநில, தேசிய, சர்வதேச அரசியல், பொருளாதாரம், இராணுவம் உள்ளிட்ட விவகாரங்கள் அறிந்து கொள்ள நமது Desiya Paarvai சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.